விட்டிசைத்தல் அப்படிங்கிறது யாப்பிலக்கணத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு இலக்கணம். உதாரணமாக இப்போ இதில் உடைய மூன்றாவது அடியில் பாருங்கள், வழங்கான் பொருள்காத்து இருப்பானேல் அ ஆ இழந்தால் என் என்று எண்ணப்படும். இந்த ஆ ஆ அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா, இப்போ வழங்கான ஒரு சீரு, பொருள் காத்து ஒரு சீரு, திருப்பானையில் ஒரு சீரு, ஆ ஆ ஒரு சீரு. இப்போ 4 சீர் வருது இல்லையா? இந்த 4 சீருடைய கடைசி சீர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆ என்பது ஒரு குறில், ஆ என்பது ஒரு நெடில். குறில் நெடிலோடு சேர்ந்தால் அது நிறையசை அப்படின்னு தெரியும். அப்போ நிறையசையாக கொள்ளலாமா அப்படின்னா, ஒரு பாடலுடைய இடையில் இறுதியில் வேணால் நிறையசையாக வரலாம், நேரசையாக வரலாம். ஆனால் பாடலுடைய இடையில் வந்து ஓரசை சீர் வரக்கூடாது. அதாவது நிறைய வரக்கூடாது அல்லது நேராக வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, விட்டிசைத்து சொல்லணும். அதாவது ஆ ஆ என்று விட்டிசைக்கணும், ஒலியை விட்டிசைக்கணும். அப்போ ஆன்னு சொல்லும் போது ஒரு குறில், ஆ என்பது நெடில். குறில் தனித்து வந்தால் நேரசை, நெடில் தனித்து வந்தால் நேரசை. அப்போ நேர் நேர்னா தேமா. அப்போ தேமா என்பது ஒரு இங்கே வரக்கூடிய இலக்கணத்தில் பொருந்து வருகிறது என்பதனால் இலக்கணத்திற்கு பொருத்தப்பாட்டிற்கு ஏற்ப ஓரசை சீரை தன்னுடைய ஒலி விட்டு இசைப்பதனால் ஈரசை சீராக மாற்றிக்கொள்வது தான் விட்டிசைத்தல் அப்படின்னு பேர். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இலக்கணம். இது டிஆர்பிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் 1க்கு ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. நன்றி, வணக்கம்.